வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒருங்கிணைந்த தபால் பட்டுவாடா திட்டத்தை எதிர்த்து தபால் ஊழியர்கள் பாளையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஒருங்கிணைந்த தபால் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய அஞ்சல் ஊழியர் சங்கம், தேசிய அஞ்சல் ஊழியர் சம்மேளனம் மற்றும் கிராமப்புற அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் பாளையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஜேக்கப்ராஜ் தலைமை வகித்தார். உதயகுமார், ராஜபாண்டி, ராம்குமார், ஞானபாலசிங் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் அனைத்திந்திய அஞ்சல் ஊழியர் சங்கம், தேசிய அஞ்சல் ஊழியர் சம்மேளனம், கிராமப்புற அஞ்சல் ஊழியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அகில இந்திய அளவிலே தபால் பட்டுவாடாவை பாதிக்கின்ற ஐடிசி திட்டம் என ஒரு திட்டத்தை அஞ்சல் வாரியம் முன்மொழிந்திருக்கிறது. இந்த திட்டத்தினால் தபால் ஊழியர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாக இருக்கிறார்கள். பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டும் அஞ்சல் ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டும் எங்களுடைய அகில இந்திய சங்கங்கள் போராட்டத்திற்கு அறைகூவல் விட்டிருக்கின்றன. அதனுடைய முதல் கட்டமாக இன்றைய தினம் நடக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகத்திலே தேசிய தபால் ஊழியர் சங்க சம்மேளனம், அனைத்து இந்திய அஞ்சல் ஊழியர் சங்கங்கள், கிராமப்புற அஞ்சல் ஊழியர் என்ற மூன்று சங்கங்களும் இணைந்து செயல்படுத்துகிறோம். அடுத்த கட்ட போராட்டங்களை எங்களுடைய அகில இந்திய தலைமை அறிவித்த பிறகு நாங்கள் தொடர்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம், நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், அஞ்சல் துறையே, அஞ்சல் துறையே, அஞ்சல் துறையே, அஞ்சல் துறையே, கைவிடு, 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 கைவிடு. என்டிசி திட்டத்தை, என்டிசி திட்டத்தை உடனடியாக கைவிடு, உடனடியாக கைவிடு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.